சேலம் மாவட்டம் மல்லூர் பேரூராட்சி உங்கள் உங்களுடன் முதல்வர் திட்டத்தில் வந்து இங்கே வந்து மகளிர் உரிமை தொகை, விதவை, ஓஏபி, பட்டா மாறுதல், இது பன்னெண்டு உடைய டிபார்ட்மெண்ட் வந்திருக்காங்க. இது வந்து இப்போ மக்கள் வந்து ஒரு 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 ரெண்டாயிரம் பேர்த்துக்கு மேலே வந்து ச- பயன்பெற்று போயிட்டுருக்காங்க. அடுத்த இது வந்து இன்னொரு ஒரு பத்து நாள் இருபது நாளில் இன்னொரு முகாம் மறுபடியும் போட போகிறாங்க. மல்லூர் பேரூராட்சிக்கு வந்து ரெண்டு இதாக போடுறாங்க.
மக்களுக்கு என்ன சொல்றாங்க?
மக்கள் வந்து இது பரவாயில்ல, இந்த ஸ்கீம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி, நல்லா திட்டங்கள் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் பொதுமக்களை பாராட்டிட்டு போகிறாங்க. முதலமைச்சரை பாராட்டிட்டு போகிறாங்க.
ஆனா அதிக மனுக்கள் வந்து மக்கள் எதை
மகளிர் உரிமை தொகையும் பட்டா மாறுதல், இலவச பட்டா பட்டா கேட்டு விண்ணப்பித்த நிறைய அப்படி. சில பேர் என் பேர் வேங்கைனா, சேலம் மல்லூர் தலைவர்.